ஹாய் மக்களே, இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ரோட்டு ஓரத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய ஆமணக்கு, அதாவது முத்துக்கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செடிகள் நிறைய வளர்ந்து நிறைய காய் காய்ச்சி வீணாக கொட்டிட்டு கிடக்கும். அதோட மருத்துவ குணங்களும் அதோட நன்மைகளையும் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஆமணக்கு விதை நல்ல ஒரு உடம்பு சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எண்ணெய். யாருக்கு உடம்பு சூடு அதிகமாக இருக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்க, தலையிலையும் தொப்புள்ளையும் வச்சுக்கிட்டாக்கா அவங்க உடம்பு சூடு அப்படியே டக்குன்னு குறையும். அதுக்கு அடுத்தது ஆமணக்கு இதோட விதை, இதோட இலை, இதோட வேர், இதெல்லாம் ரொம்ப மருத்துவ குணமுள்ள ஒரு அற்புதமான ஒரு செடி எதுனாக்கா இந்த ஆமணக்கு செடி தான். ஆமணக்கு செடி, ஆமணக்கு விதையை நம்ம வந்து இட்லியில் இட்லியில் சேர்த்தோன்னா இட்லியோட மாவு நல்லா பொச பொச பொசன்னு இருக்கும். அதுக்கப்புறம் மலைப்போக்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை இது ஆமணக்கு நமக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் ஆமணக்கு எண்ணெயை வச்சு விளக்கேற்றலாம். ஒரு குளிர்ச்சி, ஒரு ரொம்ப குளிர்ச்சி தேவைன்னாக்கா ஆமணக்கு எண்ணெயை நம்ம அழகாக யூஸ் பண்ணி அது நம்ம உடம்பு சூட்டை தணிச்சிக்கலாம். ஆமணக்குன்னு நம்ம அவ்வளோ சீப்பாக நினச்சிக்கிறோம். ஆனால் ஆமணக்குனோட அற்புதமும் ஆ ஆமணக்கோட நன்மையும் மக்களுக்கு எதுவும் தெரியறதில்ல. தெரிஞ்சவங்க கொஞ்சம் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தினா அவங்க அது அதோட நன்மைகளும் அதோட மருத்துவ குணங்களும் தெரிஞ்சிட்டாக்கா அவங்களுக்கு ஏதாவது சில டைமில் யூஸ் ஆகலாம். இதை பயிரிடுறதே தேவையில்லைங்க. ரோட்டோரத்துலேயோ இல்லை ரயில்வே ரயில்வே கேட் ஓரத்துலேயோ அது மாட்டில் தானாக முளைச்சி தானாக விதைய உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒரு இயற்கையாக வளரக்கூடிய ஒரு மரம் எதுன்னு கேட்டோம்னா நம்ம ஆமணக்கு தான். மரமும் கிடையாது, செடியும் கிடையாது, ஒரு பாதி லெவலில் இருக்குங்க. இது இது காய் ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்கும். ஆனால் அதோட விதை பார்த்திங்கன்னா கல்லி முள்ளியமாக ஒரு மாதிரி இருக்கும். அதை நாம் எடுத்து எண்ணெயை ஆடி எண்ணெயோட ஒரு கிலோவோட பாத ஆமணக்கு ஒரு கிலோவே முந்நூறுரூவா அப்படின்ற ரேட்டில் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு விவசாயம் பண்ணாலும் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இதில் ஆமணக்கை வச்சு நிறைய தொழில் தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.